அடுத்ததா வந்து தேர்ட் லெசன்ல மூணாவதா இருக்கக்கூடிய தலைப்பு வந்து அகழாய்வுகள். அகழாய்வுகள்னா ஒரு பட்டிமன்றம் மாதிரி நடத்தி அகழாய்வுகள்ல என்னென்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்றத பத்தி இதுல சொல்லியிருப்பாங்க. ஆஹ் இதுல இம்பார்ட்டன்ட் என்னென்னவோ அதை மட்டும் பார்த்துடலாம். உம் அகழாய்வு பொறுத்த வரைக்கும் மதுரை நகருக்கு அருகே உள்ள கீழடி என்னும் இடத்துல வந்து அகழாய்வு வந்து நடத்தப்படுது. அப்படி நடத்தப்படும் போது சுடுமண் பொருட்கள், உலோக பொருட்கள், முத்துக்கள், கிளிஞ்சல்கள், மான் கொம்புகள், சோழிகள், கிண்ணங்கள், அப்புறம் பாத்திரங்கள், ரத்தினக்கல் வகைகள், பழுப்பு, கருப்பு, சிவப்பு, கருப்பு பானைகள், சதுரங்க காய்கள், இது எல்லாமே நிறைய அங்க இருந்து கிடைக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இப்போ மதுரை நகரில் எங்க ஆராய்ச்சி பண்ணாங்க அப்படின்னா அது வந்து கீழடி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மதுரையில கீழடி அப்படின்ற இடத்துல நிறைய பொருள்கள் வந்து கிடைச்சிருக்கு. ஆஹ் தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள், கற்கருவிகள், நீர் சேகரிக்கும் பெரிய மட்கலன்கள், சிறிய குடுவைகள், உறை கிணறுகள், சுடுமண் கூரை ஓடுகள் போன்ற பல்வேறு தொல்லியல் பொருட்கள் இங்க கிடைச்சிருக்கு. நிறைய வந்து இங்க கிடைச்சிருக்கு. மூன்று வெவ்வேறு காலகட்டங்களை சேர்ந்த இவற்றுள் தொன்மையானவை ஆஹ் சுமார் ரெண்டாயிரம் முந்நூறு ஆண்டுகளுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு ஆஹ் முற்பட்டவை அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க என கருதப்படுகின்றன. ஆஹ் மதுரையில வந்து கீழடி அப்படின்றதுல வந்து அகழ்வாராய்ச்சி வந்து பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டவை அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஆனால் கீழடியில் கண்டறியப்பட்டுள்ள முழுமையான வாழ்விட பகுதியும் செங்கல் கட்டுமானங்களும் இதர பொருள்களும் தமிழரின் உயரிய நாகரிகத்தை கண்முன்னே காட்டும் காட்சித்தலமாகவே திகழ்கிறது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இது வந்து கீழடி அகழ்வாய்வு களம். அடுத்ததா வந்து இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து ஆம், ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணு, நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு ராபர்ட் புரூஸ் ஃபுட் அப்படின்னு சொல்றவர், Bruce Foote, Robert Bruce Foote அப்படின்ற தொல்லியல் அறிஞர் சென்னை பல்லாவரம் செம்மன்மேட்டு பகுதியில் எலும்பையும் கற்கருவியும் கண்டுபிடிச்சிருக்காரு. புரூஸ் ஃபுட், புரூஸ் ஃபுட் அப்படின்றவர் வந்து ஜூஸ் குடிச்சுக்கிட்டே, ப்ரூஸ் குடிச்சுக்கிட்டே பூட்ஸ் கால் போட்டு வந்தார், அதாவது ஷூ போட்டு வந்திருக்காரு. எங்க வந்திருக்காருன்னா சென்னை பல்லாவரத்துக்கு வந்திருக்காரு. அங்கதான் வந்து எலும்பையும் கற்கருவியும் அவர் கண்டுபிடிக்காரு. யாருன்னா Bruce Foote, Robert Bruce Foote அப்படின்றவர் கண்டுபிடிச்சிருக்காரு. அப்போ ஆஹ் இந்த கற்கருவி தான் இந்தியாவில் கண்டெடுக்கப்பட்ட முதல் கல் ஆயுதம், கற்களால் ஆன ஒரு ஆயுதம், கற்கருவி. அதை முதன் முதலில் கண்டுபிடித்தவர் யாருன்னா ராபர்ட் புரூஸ் ஃபுட். எந்த இடத்துலன்னா சென்னை பல்லாவரத்துல கண்டுபிடிச்சிருக்காங்க.
இந்த கல்லாயுதம் கண்டுபிடிப்பதற்கு முன்பே ரோமானியர்களின் பழங்காசுகளும் கோவையில் கண்டெடுக்கப்பட்டிருக்குது. அப்ப கோவையில என்ன எடுத்தாங்க அப்படின்னா பழங்காசுக்கள். யாரோடதுன்னா ரோமானியர்களோட பழங்காசுகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி அரிக்கமேடு அகழ்வாயில வந்து ரோமானியங்களுடைய மட்பாண்டங்கள் கிடைச்சிருக்கு. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா வந்து ரோமானியர்களுக்கும் நமக்கும் ஒரு வணிக தொடர்பு இருக்கு அப்படின்றது வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ மதுரையில வந்து கீழடி அப்படின்ற இடத்துல வந்து அகழ்வாராய்ச்சி நடத்தப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி முந்நூறு வருஷங்களுக்கு முன்னாடியே அது மேற்பட்டவை பழசு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணுல ராபர்ட் ப்ரூஸ் ஃபுட் அப்படின்றவர் சென்னை பல்லாவரத்துல வந்து கற்கருவியை கண்டுபிடிச்சிருக்காரு. இது இல்லாம ரோமானியர்கள் உடைய பழங்காசுகள் வந்து கோவையில கண்டுபிடிச்சிருக்காங்க. ரோமானியர்களோட மட்பாண்டங்களை வந்து அரிக்கமேடு அப்படின்ற இடத்துலயும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ எந்த இடத்துல என்ன கண்டுபிடிச்சாங்கன்றதை பார்த்துக்கணும். ஏன்னா அந்த பொறுத்துக அந்த மாதிரி இருக்கிற இடத்துல இது மாதிரி கொஷின்ஸ் வந்து கேட்டுருவாங்க. நமக்கும் வணிக தொடர்பு இருந்தது தெரிகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஆதிச்சநல்லூரில் நடத்தப்பட்ட அகழ்வாய்வில் ஏராளமான முதுமக்கள் தாலிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. அப்ப ஆதிச்சநல்லூர் ஆதிச்சநல்லூர்ல என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா முதுமக்களுடைய தாலிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆதித்தாழி, ஓகேவா? ஆதித்தாழி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆதிச்சநல்லூர்ல வந்து முதுமக்கள் தாலிகளை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல. அது எப்போ? ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணு. அடுத்தது இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆஹ் இதுதான் வே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுல வந்து பார்த்தோம்னா பட்டி மண்டபம், பட்டி மண்டபம் பத்தி யார் யாரு எந்தெந்த நூல்கள்ல சொல்லியிருக்காங்க அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஆஹ் பட்டி மண் பட்டி மண்டபம் அப்படின்றது தான் வந்து இலக்கிய வழக்கு. ஆனா அது இப்ப என்னவா மாறிடுச்சுன்னா பட்டி மன்றம் அப்படின்னு சொல்லி மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மகத நன்னாட்டு வாழ்வாய் வேந்தன் பகைப்புறத்து கொடுத்த பட்டி மண்டபம் என்று சிலப்பதிகாரத்திலும். அப்போ சிலப்பதிகாரத்துல இருந்தா இந்த நூல் வந்திருக்குன்றதை எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா ஆஹ் கீவேர்டு என்ன வச்சுக்கலாம், சிலப்பதிகாரத்துல வந்து கண்ணகி வருவாங்க இல்லையா? அப்போ வந்து ஆஹ் கண்ணகியோடைய ஆஹ் இப்போ கண்ணகி சிலப்பதிகாரத்துல கண்ணகி வருவாங்களா, கண்ணகியோட கார் சிலம்பு வந்து எதனால ஆனது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மரகதம் அப்படின்னு ஞாபகம் சும்மா சொல்லலாம். அப்போ மரகதம் அப்படின்னா வந்து மகதம் அப்படின்னு சொல்லிடலாம். அதே மாதிரி அவங்க எப்படி வருவாங்க, அந்த அரசரிடம், வேந்தன்னா அரசன், அரசரிடம் பகையோட வந்திருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இப்ப சிலப்பதிகாரம், சிலப்பதிகாரத்துல பொறுத்த வரைக்கும் ஆஹ் கண்ணகி வந்து மரகதம், மரகதம்னா மகதம், ஆஹ் மரகத கல் போட்ட சிலப்பதிகாரம் அவங்களுடைய சிலம்பை எடுத்துட்டு வராங்க. வேந்தன் அரசர்கிட்ட வந்து பகை கொண்டு வராங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டா சிலப்பதிகாரம் ஞாபகம் வந்துரும். ஆஹ் பட்டி மண்டபத்து பாங்கு அறிந்து ஏறுமின் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மணிமேகலை. அப்ப மணிமேகலை வந்து என்ன பண்ணாங்க, மணிமேகலை துறவு துறவு கொண்டு வெளியே வந்திருந்தாங்க இல்லையா? அப்போ இவங்க வெளியே வந்து இருக்கும்போது அப்ப என்ன சொல்லுவாங்க, பொண்ணு நீங்க பார்த்து பேசுங்க அப்படி சொல்லுவாங்களா மணிமேகலைய. அதுதான் வந்து பட்டிமன்றத்து பாங்கறிந்து, அப்ப பார்த்து பேசுங்க அப்படின்னு சொல்லி மணிமேகலை கிட்ட சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி திருவாசகம், பட்டிமண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டினோடு இரண்டும் அரியேனையே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருவாசகம் பொறுத்த வரைக்கும் சாமிக்காக பாடப்பட்டது அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ அதனால அப்படியே ஞாபகம் வச்சுக்கலாம். பட்டிமண்டபம் ஏற்றினை ஏற்றினை, இப்போ நம்ம ஒரு கோயிலுக்கு போறோம்னா நம்ம ஸ்டெப்ஸ் ஏறி ஏறி போவோம். அப்படி ஏறி ஏறி போனாலும் சாமியை ஒரு ரெண்டு செகண்ட் தான் நம்ம பார்க்க முடியும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அது திருவாசகம். பண்ண அரும் கலைத்தெறி பட்டி மண்டபம் என்று கம்பராமாயணத்திலும், பண்ண அரும் கலைத்தெறி பட்டி மண்டபம். அப்ப கம்பராமாயணம், கம்பராமாயணத்துல யார் யார் வருவாங்க அப்படின்னா வந்து ராமர், சீதை, ஆஹ் ஹனுமார் இவங்கெல்லாம் வருவாங்களா? அப்படி வரும்போது பண்ண அரும் கலைத்தெறி பட்டி மண்டபம். இப்ப கம்பராமாயணத்துல ராமர் வனவாசம் போயிருப்பார் இல்லையா? ராமர் வனவாசம் போனது வந்து என்னன்னா அங்க ஒரு பண்ணையார் இருந்தாரு. பண்ணையாரு அதுல வந்து கலை கலைத்தறி பட்டிமண்டபம் அங்க ஒண்ணு, அங்க ஒரு கலைனா நிகழ்ச்சி, கலை நிகழ்ச்சி நடக்குது. ஆஹ் பட்டிமன்றம்னா அதுல இருந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். பண்ணையாரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ராமர் போன இடத்துல வனவாசத்துல பண்ணையார் இருந்தாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இப்ப சிலப்பதிகாரம்னா ஆஹ் மகத நன்னாட்டு வேந்தன் பகை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். மணிமேகலையை பொறுத்த வரைக்கும் பார்த்து பேசு, பாங்கு அப்படின்றது இருக்கணும். ஆஹ் திருவாசகம் பொறுத்த வரைக்கும் ஏறி ஏறி போறோம் ரெண்டு செகண்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஆஹ் கம்பராமாயணம் பொறுத்த வரைக்கும் பண்ண அரும் கலை தெரினா பண்ணையார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அவ்வளவுதான். இதுதான் வந்து இம்பார்ட்டன்ட். பட்டிமன்றத்தை பத்தி யார் யார் என்னென்ன சொல்லியிருக்காங்க, எந்தெந்த நூல்கள்ல இருக்கு அப்படின்றது மாதிரி கேட்பாங்க. ஆஹ் அடுத்ததா வந்துட்டு உம் பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினோ. ஆஹ் பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு எதுல இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஆஹ் நன்னூல், நன்னூல்ல வந்து இருக்கு. அதனை இயற்றியவர் வந்து பவனந்தி முனிவர். நன்னூல்ல வந்து பவனந்தி முனிவர் வந்து சொல்லியிருக்காங்க. அவ்வளவுதான். மற்றபடி இதுல வேற என்ன இருக்கு?
ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணுலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அகழ் அகழ்வாராய்ச்சி பண்ணுறதுக்கு. அறிவியலில் இரண்டு வகைன்னு சொல்லியிருக்காங்க. வணிக அறிவியல், மக்கள் அறிவியல். வணிகம்னா நம்ம முதலீட்டுக்காக நம்ம பயன்படுத்துறது. மக்கள் அறிவுனா அப்போ இருந்து இப்போ வரைக்கும் மக்கள் ஒரு புதுசு புதுசாக ஏதாச்சும் ஒன்று கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்க இல்லையா, அதை வந்து மக்கள் அறிவு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். பட்டிமன்றம், அந்த பட்டிமன்றத்துக்கு என்னென்ன சிறப்பு, யார் யார் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டா போதும்.